ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆன தி Fall படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு அட்வென்ச்சர் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். அட்வென்ச்சர்னால் என்னென்னா, போக முடியாத இடங்களில் கூட அந்த இடத்துல போய் பார்க்குறது, ஏற முடியாத மலைகளில் கூட ஏறி பார்க்குறது, இந்த இதெல்லாம் தான் அட்வென்ச்சர்னு சொல்லுவாங்க, சாகசம் பண்ணுறது. ஒரு நாள் என்ன நடக்குதுன்னா, நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு பெரிய ஒரு மலை மேலே ஏறிக்கிட்டு இருக்காங்க. ஏறிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்துட்டு கால் தவறி அவன் கீழே விழுந்துடுறான். அந்த மலை மேலேருந்து கீழே விழுந்துடுறான். கீழே விழுந்து இறந்து போயிடுறான். அது வந்துட்டு நம்ம ஹீரோயினை வந்துட்டு பெருசாக பாதிக்குது. ஹீரோவை மறக்க முடியாத அவள் வந்துட்டு போதைப் பொருளுக்கு வந்துட்டு அடிமையாகிறாள். சதாசமும் குடிச்சிக்கிட்டே இருக்கா. ஹீரோயினோட அப்பா வந்துட்டு இந்த மணிக்கு அட்வைஸ் பண்ணுறாரு, உன்னுடைய நிலைமையில் அவன் இருந்திருந்தானா அவன் வேறு கல்யாணம் பண்ணியிருப்பான், நீ ஏன் இப்படி குடிச்சு குடிச்சு நீ உன்னையே அழிச்சிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல. ஹீரோயினுக்கு அது கடுப்பு தான் கிளப்புது. உடனே ஹீரோயின் அந்த இடத்துல நிற்கல, வேகமாக கிளம்பிடுறான். இப்படியே தான் அவன் குடிச்சிக்கிட்டே இருக்கா. இப்படி தான் அவளுடைய வாழ்க்கையை வந்து அழிச்சிக்கிட்டே இருக்கா. ஒரு நாள் ஹீரோயினோட ஃப்ரெண்டு வர்றா. வந்து இந்த மணிக்கு சொல்கிறா, நம்ம ஒரு புது ஒரு சாகசத்துக்கு நம்ம தயாராகலாமா அப்படின்னு கேட்குறா. உடனே ஹீரோயின் சொல்கிறா, என்னால் முடியாதுன்னு சொல்கிறா. நீ ஏன் அவனை நினச்சிக்கிட்டு இருக்க, நீ இந்த சாகசத்தை நீ பண்ணியே தான் ஆகணும். இது ஒரு பெரிய ஒரு டிவி டவர், அந்த டவர் ரொம்ப உயரமானது, அது மேலே நம்ம ஏறி உன்னுடைய பாய் ஃப்ரெண்டோடைய அஸ்தியை நம்ம மேலே அப்படியே பறக்க விடலாம். அப்படி பறக்க விட்டோம்னா உன்னுடைய பாய் ஃப்ரெண்டுடைய ஆத்மா வந்துட்டு சாந்தி அடையும் அப்படின்னு அவ சொல்கிறாள். உடனே ஹீரோயின் அதுக்கு சம்மதிக்கிறாள். அந்த சாகசத்துக்கு தயாராகிறாள். அந்த பெரிய ஒரு டிவி டவர் அந்த இடத்த நோக்கி இவங்க ரெண்டு பேருமே பயணம் பண்ணுறாங்க. அந்த பெரிய டவரில் ஏறுறதுக்கு முன்னாடி ஹீரோயினுக்கு சின்னதாக ஒரு பயம். இந்த பெரிய டவரில் நம்மளால் ஏற முடியுமாங்கிறது ஒரு பயம். ஏன்னா அந்த டவரில் அந்த ஏணிப்படிகள்லாம் துரும்பிடிச்சு கிடக்காது. அது மேலே ஏறினாலே உடஞ்சி போயிடும். அந்த அந்த கண்டிஷனில் தான் அந்த ஏணிப்படிகள்லாம் இருக்குது. ஆனால் ஹீரோயினோட ஃப்ரெண்டு முன்னாடியே மேலே ஏறி ஏறுறா. உடனே ஹீரோயினும் அவளை பின்தொடர்ந்து அவளும் அந்த டவர் அந்த டவர் மேலே ஏற தொடங்குறா. மேலே உயரத்தில் ரொம்ப உயரமானது, உலகத்திலே ரொம்ப உயரமானதுன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு உயரமானது. அந்த பெரிய டவர் மேலே ஏறிட்டு நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா, அந்த அஸ்தியை, தனது பாய் ஃப்ரெண்டோடைய அஸ்தியை வந்து அப்படியே பறக்க விட்றா. காட் காற்றுல வந்து அப்படியே பறக்க விட்றா. உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவ்வளோ பெரிய உயரத்தில் யாருமே போகவும் மாட்டாங்க. அந்த அளவுக்கு தில்லு வேணும் அது அந்த மணிக்கு ஒரு உயரமான ஒரு டவர் மேலே ஏறுறதுக்கு. இவங்க மேலே ஏறி நின்றுட்டு அவங்க பயங்கர சந்தோஷம். அவங்க செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா அப்புறமா தான் அவங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா அவங்க இறங்கும்போது அந்த படிகள் எல்லாமே உடஞ்சி விழுந்துருது. இவங்க வந்துட்டு உதவிக்குன்னு சொல்லிட்டு யார்கிட்டயுமே கேட்க முடியாது. ஏன்னா இவங்க இவங்களுடைய ஃபோனில் அந்த ரேஞ்சு கிடைக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு உயரம் உயரமான ஒரு டவர் தான் அது. இப்போ இவங்க வந்துட்டு அந்த டவரை விட்டு கீழே இறங்குனாங்களா இல்லையா, உயிர் பொழைச்சாங்களா இல்லையா, எப்படி இவங்க ரெண்டு பேருமே தப்பிச்சாங்க, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமானு கேட்டிங்கன்னா இது பக்கா ஒரு என்டர்டெய்னர் படம்னு சொல்லுவேன். ஹீரோயினுக்கும் ஹீரோயினுடைய தோழி இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள நட்பை வந்துட்டு ரொம்ப அழகாக ரொம்ப ஆழமாக காமிச்சிருப்பாங்க இந்த படத்தில். அதாவது அவ்வளோ பெரிய டவரில் இவங்க ரெண்டு பேர் ஏறுறாங்க, இவங்க மாட்டிக்கிறாங்க, இ இறங்க முடியல இவங்கனால. ஆனால் அவங்க பேக்கில் வந்துட்டு ஒரு பாட்டிலில் தான் த தண்ணி இருக்குது. அது ரெண்டு பேருமே பாதி பாதியாக எடுத்துக்கிறாங்க. ஏன்னா வாழ்வா சாவாங்கிற ஒரு போராட்டத்தில் ரெண்டு பேருமே சண்டை போட்டிருந்துருக்கணும், உணவுக்காண்டி சண்டை போட்டுக்கணும். ஆனால் இருந்தாலும் அவங்க லாஸ்ட் வரை பிரியாமல் அந்த நட்பு அந்த அளவுக்கு ஆழமாக அந்த படத்தில் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரிக்க ஒரு கட்டத்தில் ஹீரோயின் வந்துட்டு லவ் பண்ண அந்த பையனை வந்துட்டு ஹீரோயினுடைய ஃப்ரெண்டு இவளும் லவ் பண்ணியிருக்கா. அது வந்துட்டு நம்ம ஹீரோயினுக்கு வந்து தெரிய வருது. தெரிஞ்ச தெரிய வர்றதுக்கு அப்புறமா தான் ஹீரோயின் வந்துட்டு நினச்சி பார்க்குறா, நம்ம அப்பா கிட்ட போய்ட்டு நம்ம சண்டை போட்டுவேன், அப்பா அப்போ அப்போவே சொன்னாப்புல, இதே இது நான் நான் மலையிலேருந்து கீழே விழுந்திருந்தா அவன் வேற ஒரு கல்யாணம் பண்ணியிருப்பான் அப்படின்னு அப்பா அப்பா சொன்னாப்புல. நான் அதை வந்துட்டு நான் அதை வந்துட்டு நான் பெருசாக நான் அதை நான் மதிக்கலை. அப்பா சொன்னதை வந்துட்டு நான் அப்போ நான் உணரலை, நான் இப்போ நான் உணர்றேன், என் அப்பாவை எனக்கு பார்க்கணும் மணிக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த வாழ்வா சாவா இருக்கிற அந்த போராட்டம், அதாவது அந்த டவரில் மாட்டிக்கிறா, அப்பாவை நினச்சி பார்க்குறா, நான் அப்பாவை பார்க்கணும், அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு அப்பாவை நினச்சி பார்க்குறா. அந்த சீனை ரொம்ப ரொம்ப அழகாக அது வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதே மாதிரிக்கு இந்த படத்தோட ப்ளஸ்ன்னு சொன்னோம்னா இந்த படத்தோட அந்த மியூசிக் சொல்லலாம். மியூசிக் இந்த படத்தில் பக்கபலமாக இருக்குது. அதே மாதிரிக்கு கழுகு கழுகு வந்துட்டு இந்த படத்தோட அந்த ஸ்டார்டிங் சீனில் இவங்க அந்த டவர் மேலே ஏறக்கு முன்னாடி கழுகை காமிப்பாங்க. அந்த கழுகு வந்துட்டு ஒரு விலங்கை வந்துட்டு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். அந்த விலங்கு வந்துட்டு உயிரோடு தான் இருக்கும், இருந்தாலும் அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். அதை வந்து ஹீரோயின் வந்துட்டு விரட்டுற மணிக்கு போவாள். இந்த சீன் எதுக்கு காரணமே இல்லாமல் வச்சுருக்காங்க, கழுகை ஏன் இவங்க ஸ்டார்டிங்கில் இந்த மணிக்கு கொண்டு வர்றாங்க அப்போ எனக்கு புரியாமல் இருந்துச்சு. ஆனால் போக போக தான் புரிய ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அந்த கழுகுக்கும் இவங்க ஒரு சீன் வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மிரட்டலாக இருந்துச்சு. நீங்கள் இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு படம்.
இந்த மாதிரிக்கு படம், இந்த மாதிரிக்கு ஒரு ஸ்டோரி, இதெல்லாம் எப்படி தான் யோசிக்கிறாங்கன்னே தெரியல. ஏன்னா இதெல்லாம் ஒரு கற்பனைக்கு ஒரு அப்பாற்பட்ட ஒரு ஸ்டோரின்னு தான் சொல்லுவேன் நான். அந்த அளவுக்கு மனசுக்குள்ளே நம்ம நம்மளை அப்படியே படப்படக்க வைக்கும். இந்த ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு காட்சியும் அப்படி நம்மளை படப்படக்க வைக்கும். அந்த அளவுக்கு இந்த படம் ஒரு சூப்பரான ஒரு படம்னு நான் சொல்லுவேன் நான். இந்த படம் என்டர்டெய்னருக்கு நான் ஒரு கேரண்டினே சொல்லுவேன். அதே மாதிரிக்கே இந்த படத்தை பாருங்கள். படம் பார்க்காதவங்க இந்த பட படத்தை வந்து பாருங்கள். படத்தை பார்த்துட்டு வந்துட்டு படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.